இலங்கையில் இதுவரை இல்லாத அளவு மோசமான போதைப் பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். மன்னாரில் இன்று பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது குறித்த விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சியில் இடம்பெற்ற குண்டு வெடிப்பொன்றில் 2 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். விடுதலை புலிகளால் மறைத்து வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற தங்கத்தை தோண்டி எடுக்கின்ற பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திரங்களும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இலங்கையில் இதுவரை காலமும் இல்லாத அளவு மிக மோசமான ஆபத்தான ஒரு போதைப் பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இலங்கையில வந்து ஐஸ் என்று சொல்லி ஒரு பக்கம் ஒரு போதைப் பொருள், பிறகு ஹெரோயின்ன்றது வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருள், அதுக்கு பிறகு குஸ் என்ற பெயர்ல ஒரு போதைப் பொருள், இந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான பேர்ல எத்தனையோ போதைப் பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட போதைப் பொருட்கள் நிறைந்த ஒரு நாடாகவே மாறிக்கொண்டு வந்தது இலங்கை. அந்த அளவுக்கு மோசமான ஆபத்தான பல போதைப் பொருட்கள் கடந்த காலங்களில் மீட்கப்பட்டிருந்தன. இப்பொழுது போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுவதால் நிறைய போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்கள் போன்றவை முறியடிக்கப்பட்டு கொண்டு வரது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவு படு மோசமான ஆபத்தான ஒரு போதைப் பொருள் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், இந்த மாதம் 21ஆம் தேதி வெலிகம என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது மோல்டோவா நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவர் அவருடைய ஹோட்டலில் தங்கியிருந்து, ஏன் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால் அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் அவருடைய ரூமுக்குள்ள வச்சு ஆராய்ச்சி செய்திருக்கார். போதைப் பொருளை வந்து எப்படி உற்பத்தி செய்கிறது, எதையும் எதையும் சேர்த்தா போதைப் பொருளை உற்பத்தி செய்யலாம் என்று சொல்லி சில பல பொருட்களை கொண்டு வந்து அதுக்கு வச்சுட்டு சும்மா ரூம்ல தங்கியிருக்கிற மாதிரி, ஹோட்டலில் ரூம்ல தங்கியிருக்கிற மாதிரி தங்கியிருந்தோண்டு இந்த ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தவர் அந்த மோல்டோவா நாட்டைச் சேர்ந்த நபர். மோல்டோவா நாடு உங்களுக்கு தெரியும், கிழக்கு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. எனவே அந்த நபர் கைது செய்து விசாரிக்கப்பட்ட பிறகு அதுக்கு பிறகுதான் தெரிய வந்திருக்குது, குறிப்பிட்ட அந்த நபர் பாவிச்ச அந்த போதைப் பொருள், அந்த ஆய்வுக்குட்படுத்திய போதைப் பொருள் வந்து இதுவரை காலமும் இலங்கையில இல்லாத அளவுக்கு மிகவும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள் என்று சொல்லி, அந்த போதைப் பொருளினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மெஃபட்ரோன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மெஃபட்ரோன் என்று சொல்லி. எனவே இந்த போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்பட்டு அது மக்களிடையே பரவி இருக்குமாக இருந்தால் இன்னும் கடுமையான மோசமான ஆபத்துக்கள் உருவாகி இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே மோல்டோவா நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆள் வந்து இலங்கைக்கு வந்து ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்து இந்த ஆராய்ச்சியை செய்கிறார் என்று சொன்னால் கட்டாயம் அவருக்கு பின்னணியில யாரோ இருந்திருக்கணும், யாராவது கூப்பிட்டுருக்கணும் இலங்கைக்கு வந்து இந்த மாதிரி இருந்து இதை செய்து தந்துட்டு போங்கன்னு சொல்லி. அப்படி பின்புலம் ஒன்று இல்லாமல் அப்படி வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. எனவே இந்த மோல்டோவாக்காரருக்கு வந்து யாரோ சொல்லி பின்னம் போடக்கு நீங்கள் இலங்கைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக லஞ்சத்தை கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய வேலை எல்லாத்தையும் பார்க்கலாம், நிறைய போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யலாம்னு சொல்லி பின்னம் போடக்கு. அதனால வந்திருந்து இப்போ போலீஸில் பிடிபட்டு உள்ளுக்குள்ள இருக்கிறார் இந்த மோல்டோவா நாட்டைச் சேர்ந்தவர். எனவே மிகவும் ஆபத்தான மோசமான ஒரு போதைப் பொருள் உற்பத்தி ஒன்று முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மன்னாரில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மன்னாரில் அமைக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிராக மக்கள் போராடி வருகின்றார்கள். இன்றைய கடையடைப்பு போராட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று திங்கட்கிழமை கிட்டத்தட்ட மன்னார் நகரமே ஸ்தம்பித்து போற அளவுக்கு மிக பிரம்மாண்டமானதாகவும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டதாகவும் இந்த ஆர்ப்பாட்ட பேரணி இருந்திருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் என்று சொல்லி நிறைய பேர் இதிலே கலந்து கொண்டார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் பல்வேறு விதமான பதாகைகளை ஏந்தி இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக எங்களின் ஆணிவேர் அறுக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது என்று சொல்லி ஒரு பதாகையும், அதே வேளையில் தீர்வும் இல்லை தீவும் இல்லை என்று சொல்லி பெண் ஒருவர் பதாகை ஒன்றை ஏந்தி இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல இன்னொரு பதாகையில் அரசே எமது உயிருடன் விளையாடாதே என எழுதப்பட்டிருந்தது. அதே போல இன்னொரு பதாகையில் ஆங்கிலத்தில் our health our wealth our right என்று சொல்லி எழுதப்பட்டிருந்தது. இவ்வாறாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொண்டார்கள். இந்த ஆர்ப்பாட்ட பேரணியினுடைய இறுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் கையளிப்பதற்காக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கடிதம் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் காலத்தில் விடுதலை புலிகளால் மறைத்து வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற தங்கத்தை தோண்டுகின்ற பணி இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மட்டக்களப்பு வவுணதீவு காயங்குடா என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியாருக்கு சொந்தமான காணி ஒன்று இன்று துப்புரவாக்கப்பட்டு தோண்டி பார்க்கப்பட்டது. காலை 9 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. இருந்த போதிலும் கூட குறிப்பிட்ட அந்த இடத்துல வந்து எந்த ஒரு தங்கமும் மீட்கப்படவில்லை என்று சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் தான் இந்த தனியாருக்கு சொந்தமான காணி துப்புரவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த காணியில வந்து விடுதலை புலிகளால் தங்கம் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக நீண்ட காலமாகவே அப்பிரதேச மக்கள் பேசி வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கிளிநொச்சியில் இன்று காலை இடம்பெற்ற வெடிப்பு சம்பவம் ஒன்றில் இருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தட்டுவன் கொட்டி என்று சொல்லப்படுற இடத்துல ஒரு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த ஒரு பாழடைந்த ஒரு வீடு, அதை வந்து துப்புரவாக்குற பணியில் இரண்டு பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அப்ப அவையில் வந்து துப்புரவாக்கி கிளீன் பண்ணி கொண்டு கேட்குள்ள வந்து இப்ப மண்ணை வட்டத்தானே வேணும், மண்ணுக்கு அடியில் இருந்த ஒரு குண்டு வந்து எதிர்பாராத விதமாக வெடித்ததில் அந்த இரண்டு பேருமே வந்து படுகாயமடைந்து கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த குண்டு வந்து அந்த மண்ணுக்குள்ள இருக்கிறது அவைக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. என்னென்னு சொன்னால் அது ஒரு பாழடைஞ்ச கைவிடப்பட்ட ஒரு வீடாம். இந்த குண்டு வந்து யுத்த காலத்தில் விழுந்து வெடிக்காமல் இருந்திருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக புதைத்து வைக்கப்பட்டிருந்திருக்கலாம். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். காயமடைந்த இருவருக்கும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரசியல்வாதி ஒரு பதாகை ஒன்றை பிடிச்சு கொண்டு நிற்கிறார். ப்ரொடெக்ட் அவர் கல்ச்சர் என்று சொல்லி, எங்களுடைய கலாச்சாரத்தை வந்து பாதுகாப்போம் என்று சொல்லி. அப்போ அவருடைய கலாச்சாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த அரசியல்வாதியினுடைய கலாச்சாரம் ஒரு பெரல் மாதிரி ஒன்று இருக்குது, அதுக்கு மேலான ஏறி இருக்கிறார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது இந்த அரசியல் வன்முறைகள், போதைப் பொருள் கடத்துறது, லஞ்ச ஊழல் என்று சொல்லி என்னென்ன முறைகேடுகள் எல்லாம் கடந்த கால அரசியல்வாதிகள் மேற்கொண்டார்களோ அவ்வளோ வந்து அதில் லிஸ்ட் பண்ணி எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அதுதான் அவர்களுடைய கலாச்சாரம். அவர்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றது மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுறது. எனவே அதை வந்து பாதுகாக்கணும் என்று சொல்லி கொடி பிடிக்கிறார். இந்த கொடி எதுக்காக என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ இலங்கை வந்து என்ன இருந்தாலுமே வந்து ஒரு சுற்றுலா கண்ட்ரி தான், டூரிஸ்ட் கண்ட்ரி தான். அதுதான் முதலாவது, அதுக்கு பிறகு தான் மிச்சம் எல்லாம். எனவே வந்து அந்த டூரிசத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் இருக்கணும் தானே, எனவே அவர்களுக்கு சிறந்த நாடு இலங்கை, அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று சொல்லி இப்ப இலங்கை சுற்றுலாத்துறை வந்து விளம்பரப்படுத்தி கொண்டிருக்குது. இது சரியா பிழையான்னு சொல்லி விவாதங்கள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்குது. சமூக வலைத்தளங்களிலும் அரசியல் மட்டங்களிலும் வந்து அந்த விவாதங்கள் போய்கொண்டிருக்குது. எனவே இப்படியான ஒரு பின்னணியில தான் எங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி இந்த மோசமான அரசியல்வாதி வந்து கொடி பிடிக்கிறார். ஆனால் அவருடைய கலாச்சாரம், அவருடைய அரசியல் கலாச்சாரம் என்றது என்னென்ன என்று சொல்லி கீழே லிஸ்ட் பண்ணி போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.